உங்க திருமண வாழ்க்கையில் இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் அற்புதமான வாழ்க்கையை வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒவ்வொரு உறவும் எவ்வளவு வலுவானதாக இருந்தாலும் சந்தேகம், கோபம், வலி மற்றும் விரக்தியின் காலகட்டத்தை கடந்துதான் செல்கிறது. திருமண வாழ்க்கையில் எப்போதும் பட்டாம்பூச்சிகள் மட்டும்தான் பறக்கும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் எண்ணம் முற்றிலும் தவறானதாகும். வெற்றிகரமான உறவில் எப்பொழுதும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எவ்வளவு பிரச்சினை வந்தாலும் இறுதிவரை உடல்ரீதியாக மட்டும் இணைந்து இல்லாமல் மனரீதியாகவும் இருவரும் இணைந்திருப்பதே வெற்றிகரமான திருமணத்திற்கு அடிப்படையான ஒன்றாகும். பொதுவாகவே திருமண வாழ்வு மோசமானதாக இருக்குமென்ற பிம்பம் நம் சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் சரியான சரியான இருவர் திருமணம் செய்து கொள்ளும்போது அவர்கள் உறவு அற்புதமானதாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்வில் இணைந்திருக்கிறீர்களா என்பதை சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஒன்று. உங்களுக்கான சொந்த ஸ்பேஸ் இருப்பது. நீங்கள் திருமணம் செய்து கொண்டதாலேயே நீங்கள் வாழ்க்கைத் துணையுடன் எப்போதும் இருக்க வேண்டும், அவர்களின் விருப்பங்களுக்கு ஏற்றவாறுதான் நடக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. அவ்வாறு கட்டாயப்படுத்தினால் அது ஒரு ஆரோக்கியமான உறவாக இருக்க முடியாது. உங்களின் விருப்பங்களுக்கு மதிப்பும் உங்களுக்கான தனிப்பட்ட நேரமும் உங்கள் உறவில் இருப்பின் அது ஆரோக்கியமான உறவாகும். இரண்டு. சண்டை ஏற்படுவது. ஆரோக்கியமான மற்றும் ஆரோக்கியமற்ற உறவுகளுக்கு இடையிலான மிகப்பெரிய வேறுபாடுகளில் ஒன்று, அவர்கள் சண்டையிடுகிறார்களா இல்லையா என்பது அல்ல, ஆனால் அவர்கள் எப்படி சண்டையிடுகிறார்கள் என்பதுதான். கருத்து வேறுபாடுகள் இயல்பானவை, எனவே நீங்கள் சண்டையிடவில்லை என்றால் நீங்கள் பின்வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் ஆரோக்கியமான உறவுகளில் உள்ளவர்கள் சண்டையிடும்போது, அவர்கள் நியாயமாக சண்டை போடுவார்கள். ஒவ்வொரு சண்டையும் அவர்களுக்குள் நெருக்கத்தை அதிகரிக்கும். மூன்று. உண்மையில் உங்கள் கூட்டாளரை விரும்புவது. திருமணத்தின் நெருக்கம் மற்றும் உண்மையான ஒன்றாக வாழும் பகுதிக்கு அப்பால், ஒரு மனிதனாக உங்கள் துணையை நீங்கள் உண்மையில் விரும்புவது முக்கியம். திருமணம் ஆகாமல் இருந்தால் இல்லாவிட்டால் நீங்கள் அவருடன் நட்பாக இருப்பீர்களா? அவருடைய குணங்கள் இன்னும் போற்றத்தக்கதாக இருக்குமா? நீங்கள் ஒன்றாக சிரித்து ஒருவரையொருவர் அனுபவிக்கும் தருணங்கள் உங்களிடம் உள்ளதா? அப்படி இருக்குமெனில் உங்கள் உறவு உண்மையில் மகிழ்ச்சியானதுதான். நான்கு. ஒருவருக்கொருவர் தேவை இருப்பது. செக்ஸ் முக்கியம். நெருக்கம் மிக முக்கியமானது. நெருக்கம் என்பது தோழமை, பிணைப்பு, சிறிய நகைச்சுவைகள், பரிச்சயம் மற்றும் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படும் அன்பைப் பற்றிய சூடான விஷயங்களாகும். ஆரோக்கியமான உறவு என்பது படுக்கையறைக்கு உள்ளேயும் வெளியேயும் நல்ல நேரங்களின் கலவையாகும். ஐந்து. எந்த ரகசியமும் இல்லாமல் இருப்பது. உங்கள் கூட்டாளரிடமிருந்து விஷயங்களை மறைக்க வேண்டிய அவசியத்தை நீங்கள் உணர்ந்தால், அது உங்கள் இருவருக்கும் இடையே தொடர்பு பலவீனமாக உள்ளது, அர்ப்பணிப்புக்கு மரியாதை இல்லாதது அல்லது உறவில் நீங்கள் இருப்பது வசதியாக இல்லை என்பதற்கான அறிகுறியாகும். இவை அனைத்தும் உங்கள் உறவுக்கு ஆபத்தானவை, விரைவில் அவற்றைச் சமாளிப்பது நல்லது. இது உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. ஆறு. மனதில் பட்டதை பேசுவது. பேசுவதற்கு யாரும் இல்லை அல்லது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை உங்கள் துணை புரிந்து கொள்ளாமல் இருப்பது போன்ற உணர்வு எப்போதும் தனிமையான உணர்வுகளில் ஒன்றாகும்.
ஒரு நல்ல உறவு என்பது நீங்களும் உங்கள் கூட்டாளியும் ஒன்றாக இருப்பதோடு, மற்றவர்களின் கருத்தை கேட்பது உட்பட, அவர்களை நினைத்ததை தைரியமாக பேச அனுமதிப்பதாகும். இதேபோல் உங்கள் துணையின் பேச்சை நீங்கள் கேட்கவில்லை என்றால், அதனை விரைவில் தொடங்குங்கள். ஏழு உங்கள் வீடுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியான இடமாக இருப்பது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டை மிஸ் செய்வதாக உணர்ந்தால் உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கிறது என்று அர்த்தம். அனைத்து விதமான பிரச்சினைகள் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து தப்பிக்க நீங்கள் வீட்டை தேடி ஓடிவருகிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கைத் துணை உங்களின் சிறந்த ஆறுதலாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம்.